ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே சில்லுன்னு குடிக்கிறதுக்கு ரெண்டு விதமான சூப்பரான ட்ரிங்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். கால் கப் அளவுக்கு பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாதாம் வந்து ரெண்டு ரெசிபிக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுனால நான் கால் கப் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு சுடு தண்ணி வந்து சேர்த்து ஊற வைக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம டக்குன்னு பாதாமோட தோல் எடுக்கணுன்னா நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஊற வச்ச பாதாமை வந்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதிலிருந்து ஒரு பத்து பாதாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் அந்த பாதாம் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பாலை வந்து காய வச்சு நல்லா சூடு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலை சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் பாதாமை நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு நம்ம குக் பண்ணலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம பாலை மட்டும் திக்காக சேர்த்துட்டு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். பால் தண்ணி சேர்க்காம குக் பண்ணும்போது அடி பிடிக்கும். அதனால கொஞ்சம் அப்பப்போ கரண்டி வச்சு நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். ஏழு எட்டு நிமிஷத்துக்கு பாலை நல்லா காய வச்சதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பாதாம் விழுதை வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதாம் சேர்த்ததுக்கு அப்புறமாவும் ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இப்போது கலருக்காக குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் பாலில் கொஞ்சம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ குங்குமப்பூ இல்லை அப்படின்றதுனால மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டோம்னா மஞ்சள் தூளோட ஸ்மெல் வந்து நமக்கு வரும். அப்புறம் ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. லைட்டாக கலருக்காக மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒயிட்டாகவே இருக்கும் பாதாம் பால் குடிக்கிறதுக்கு, அவ்வளோதான். பாதாம் சேர்த்ததுக்கு அப்புறமாவும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடைசியாக இது கூட ஸ்வீட்டுக்காக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை, பனவெல்லம், வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் மட்டும் ஒவ்வொன்றும் சேர்க்கும் போது கொஞ்சம் டிஃபர் ஆகும், அவ்வளோதான். நான் இப்போ வந்து சர்க்கரையே சேர்த்துட்டு குக் பண்ணிக்கிறேன். நான் எடுத்துருக்கிற பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சர்க்கரை லைட்டாக கரையிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் சில்லுன்னு எடுத்து குடிக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சூடு ஆறட்டும், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்த ஒரு ட்ரிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. அவ்வளோ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கும் கூட. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காவை நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர்லாம் எடுத்துகிட்டு நல்லா வெள்ளையாக தேங்காவை எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முதல்ல இதை மிக்சியில் நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட பால் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதாவது தேங்காய் பால் வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு நான் தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்காம ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன். பாலை நல்லா காய வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு இப்போ அந்த பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தேங்காய் விழுதை வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்க போகிறோம். வெறும் பால் மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய்க்கு பார்த்தீங்களா, இதில் திரும்ப ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து அரைச்சி எடுத்து பால் எடுத்துக்க போகிறேன்.
நம்ம சேர்க்குற தண்ணியையும் நீங்கள் நல்லா சில்லுன்னு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட இன்னும் நல்லா சில்லுன்னு இருக்கும் ட்ரிங்க். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் மில்க் ஷேக் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சில் பண்ணி எடுத்து குடிச்சிக்கலாம். ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் திரும்பவும் வடிகட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பால் சேர்த்து ஒரு முறை அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு முறை தேங்காய் அரைச்சிட்டு பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருக்கிற பத்து முந்திரி, பாதாமியும் நல்லா ஊற வச்சுட்டு மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுருக்கேன். அது ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். நான் பாதாம் பால் செய்யும் போதே முந்திரி வந்து ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதுலேருந்தே இப்போ நான் எடுத்துக்கிட்டேன். ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பால்லையே கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த விழுதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலில் சேர்த்துட்டு கூடவே ஸ்வீட்டுக்காக சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். அதே போல் தான் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா சர்க்கரைலாம் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் மில்க் ஷேக் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஏற்கனவே மில்க் ஷேக் வந்து சில்லுன்னு தான் இருக்கும். இன்னும் நல்லா சில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்து அப்புறமா குடிச்சிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக பாதாம் பாலும் தேங்காய் மில்க் ஷேக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். இதை நான் ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிக்கிறேன். தேங்காய் மில்க் ஷேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபினே சொல்லலாம். வாய்ப்புண், வயிற்றுப்புண் அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு கூட தேங்காவாக சாப்பிட பிடிக்கல, தேங்காய் பாலாக பிடிக்கல அப்படின்னா இது போல் மில்க் ஷேக் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த சம்மர் டைமில் குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாதாம் பால் சொல்லவே வேணாம், நிறைய பேருடைய ஃபேவரட் லிஸ்ட்டில் இந்த பாதாம் பால் இருக்கும். நான் வந்து வீட்லேயே பண்ணுறதுனால கொஞ்சம் திக்காகவே பண்ணியிருக்கேன். நம்ம கடையிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும், பாலில் தண்ணியெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணும்போது நல்லா திக்காக வந்து செஞ்சு கொடுத்தோம்னா குடிக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு மேலே அழகுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணையும் நான் வந்து துருவி எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. சம்மருக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெண்டு ட்ரிங்க்கும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் தேங்காய் மில்க் ஷேக்கும் பாதாம் பாலும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.